மனமே, தூங்காத உன் விழிகள் துயரத்தில் அழுகிறதா? எதையோ தாங்காத உன் இதயம் அதை நினைத்து துடிக்கிறதா? மௌனத்தை போர்த்திக் கொண்டு உள்ளுக்குள் உரையாடுகிறாய். கிடைக்காது என்று தெரிந்தும் அந்த நினைவோடு போராடுகிறாய். நாட்கள் நகர்கிறது, நாழிகையும் தேய்கிறது. அந்த நினைவு மட்டும் உன் இதயத்தில் ஆறாய் பாய்கிறது. நாட்கள் உனக்காக நிற்காது, கடிகார முற்களும் உன் பேச்சை கேட்காது. மனமே, உன் கண்ணீருக்கு விலையில்லை, அதை வீணாக்காதே. எதையும் கடந்து வா மனமே. கடல் அலையை பார், இடைவிடாது தன் கடமையை செய்கிறது. மனமே, தடைபல வந்தாலும் தடுமாற்றம் கொள்ளாதே.